20க்கு 20 உலகக்கிண்ண தொடரில் பங்களாதேஷிற்கு பதிலாக ஸ்கொட்லாந்து அணியை சர்வதேச கிரிக்கெட் பேரவை உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்தியா செல்லப்போவதில்லை என பங்களாதேஷ் முடிவெடுத்ததை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கமைய ஸ்கொட்லாந்து அணி குழு சியில் இத்தாலி, நேபாளம், மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இங்கிலாந்து ஆகிய அணிகளோடு போட்டியிடவுள்ளது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையின் உத்தியோகபூர்வ பேரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பங்களாதேஷ் வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மானை அணியிலிருந்து விடுவித்ததை அடுத்து வீரர்களின் பாதுகாப்பை முன்னிறுத்தி தனது உலகக்கிண்ண போட்டிகளை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு மாற்றுமாறு பங்களாதேஷ் கிரிக்கெட் சபை 2026 ஜனவரி ஆரம்பத்தில் சர்வதேச கிரிக்கெட் பேரவையை கோரியிருந்தது. சர்வதேச கிரிக்கெட் பேரவை கோரிக்கையை நிராகரித்ததை அடுத்து பங்களாதேஷ் இரண்டாவது கடிதத்தை அனுப்பியதோடு தமது அணி இந்தியாவில் விளையாடாது என்பதை மீண்டும் வலியுறுத்தியது. இந்த முடிவை உறுதிப்படுத்திய பங்களாதேஷ் விளையாட்டுத்துறை ஆலோசகர் ஆசிப் நஸ்ருல் அரசாங்கம் வீரர்களின் பாதுகாப்பிற்கே முன்னுரிமை அளிப்பதாக விளக்கம் அளித்தார். வீரர்களோடு கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்ட போதிலும் எவ்வித சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படாததால் தொடரில் பங்களாதேஷிற்கு பதிலாக ஸ்கொட்லாந்து விளையாடும் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. 2026 20க்கு 20 உலகக்கிண்ண தொடர் திட்டமிட்டவாறு பிப்ரவரி 7 முதல் மார்ச் 8 வரை இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ளது.